வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து என்னோட கை. எதை பற்றி பேச போகிறோன்னா, என்னோட கை இது. என் கையில் இந்த இந்த விரல் இருக்கு பாருங்கள். இந்த முனையில் நகம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். இந்த எல்லா நகத்தை விட இந்த நகம் வித்தியாசமாக இருக்கும். போன வருஷம் புரட்டாசி மாதம் நான் வந்து ரோஜா செடிக்கு களை எடுக்க போனேன். அந்த ரோஜா செடியை சுற்றி பில்லு இருந்துச்சு. அதை பிடுங்க போனப்போ ஒரு முள் வந்து இந்த இடத்துல குத்தி இப்படி இழுத்துருச்சு. இந்த இடத்துல குத்தி இந்த பக்கம், அதாவது இந்த இந்த இடத்துல நகைக்கண்ணுக்கு அடியில் குத்தி இங்கே குத்தி இப்படி இழுத்துருச்சு. இந்த விரலில் அப்படியே நசுங்கி போச்சு பாருங்க. அப்படியே நகம் வந்து அப்படியே நசுங்கி போச்சு. அது வந்து ஒரு வருஷமாக எந்த ஒரு வேலையும் இந்த விரலில் இப்படி மடக்கி இப்படி செய்ய முடியல. செய்ய முடியாமல் ஒரு வருஷமாக அவஸ்தைப்பட்டுன்னுக்கிறேன். வலி, சரியான வலி. இந்த மூணு விரல் தான். என்னோடய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த நாலு விரல் தான் நான் யூஸ் பண்ணி இந்த விரலை நீட்டினே தான் இருக்கிறேன். இதில் எதையுமே செய்ய முடியல. அப்படி இருந்தாலும் ஏனங்கழுவுறது, துணி துவைக்கிறது, இது வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு. ஒரு வருஷத்தில் இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது. ரொம்ப வலிக்குது. அடியிலேருந்து அப்படியே வளர வளர நகை கன்று முனையில் வந்ததுக்கப்புறம் ரொம்ப வலிக்குது. அப்படி இருந்தாலும் வீட்டு வேலை இல்லாமல் இந்த வருஷம் புரட்டாசி மாதம் நான் நின்றுட்டேன். இந்த செடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருந்துச்சு, இப்போது மாற்றிட்டேன். கேனுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் செடியெல்லாம் காஞ்சி போயிருந்துச்சி. தக்காளி செடி நட்டு இப்போது ஒரு மாதமாக நான் வந்து நின்றுட்டு ஒரு தக்காளியை இந்த இந்த மாதிரி வீணாக போகிற தக்காளியை ஒரு கேனில் புதைச்சி வச்சுட்டா அதோ அதை இருக்குது பாருங்கள், அதில் அதெல்லாம் தக்காளி செடி தான். அந்த மாதிரி முளைச்சது தான். அதே மாதிரி இந்த கேன் ஒரு லிட்ரு கம்போஸ்டில் கூட முளைச்சி வந்துருக்குது பாருங்கள். இதெல்லாம் வள வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் இதோ இதில் கூட முளைச்சி வந்திருக்கு பாருங்கள், தக்காளி தான் இது. அதெல்லாம் இந்த இந்த மாதிரி எடுத்து நட்டு இப்போது இந்த அளவுக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு மேஸ்திரியை வர வச்சு நான் எங்கள் வீட்டுக்காரும் இதோ நான் மட்டும் இந்த ஜல்லியை எடுத்து, இது செவுத்தை உடச்ச ஜல்லி, இதை வீணாக போகாமல் இதை சின்ன சின்னதாக உடச்சி இதோ இங்கே தான் உடைப்பேன். உடச்சி இந்த மாதிரி சின்னதாக ஆக்கி நானும் எங்கள் வீட்டுக்காரும் இதை பாருங்கள், நாங்கள் ரெண்டே பேர் போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து தரை, இது கட்டாத வீடு, அதுக்கு தரை. இந்த நாங்களே வந்து அரை மூட்டைக்கு பதினஞ்சு வாணல் மணல் போட்டு எம்சன் போட்டு கலந்து, எம்சண்டோ மான மணலோ ஏதோ ஒன்று கலந்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இதோ இது இந்த இடத்துல போட்டிருக்கோம். இது வந்து தளம் போட்டது, இது இந்த வருஷம் போட்டிருக்கோம் இந்த தளத்தை. அதே மாதிரி ஒரு மேஸ்திரியை வர வச்சு இந்த படி கட்டணும். ஆணால் பெண்ணால்லாம் என் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் உதவி. ஒரு மேஸ்திரி மட்டும்தான் வர சொல்லுவோம். இந்த படி கட்டியிருக்கோம் பாருங்கள். படி கூண்டும் கட்டி முடிச்சிட்டோம். இது வந்து பாத்ரூமுக்கு கொஞ்சம்தான் இருக்குது. இது பாத்ரூமுக்கு படிக்கு கீழே, இந்த படிக்கு ஏறி போகிற படி கூண்டுக்கு கீழே இங்கே வந்து டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட் வைக்கலான் இருக்கேன். இது வந்து குளிக்கிறதுக்கு. இது இந்த கூண்டுக்கு கீழே இந்த விரலை வச்சுக்கிட்டு மேஸ்திரி வேலையும் செஞ்சுருக்கேன். இந்த கூண்டும் கட்டியிருக்கேன் பாருங்கள். ஏறி போகிறதுக்கு இந்த வீட்டுக்கு படி கட்டியாச்சு. படி கட்டும்போது இது தரேன்னா இப்படி ஏறும்போது லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம் அந்த மாதிரி ஏறணும். இந்த கட்டியிருக்கேன் பாருங்கள் படி குண்டு. இதுதான். இதுக்கப்புறம் இந் இந்த செவுரு மட்டும் வைக்கணும். எதிர் வீட்டுக்காரங்க அதை வந்து துணி போட்டிருக்காங்க. இதை வந்து இந்த ஒரு செவுரு தான், ஒத்தக்கால் செவுரு இருக்குது. இந்த இது கைப்பிடி செவுரு. அது கண்ணாடி வைக்கிறதுக்கு எதிரில் ஒம்பது அடி விட்டுருக்காங்க உயரம். அது ஃபுல்லாக வச்சுட்டோம். ஃபுல் செவரும் மூணு பக்கத்து செவுரு வச்சாச்சு. இப்போ இந்த செவுரு மட்டும்தான் பாக்கி.
இந்த இதை வச்சுட்டாங்கன்னா இந்த படி கூண்டு மூடிடலாம். மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை, அதுக்கப்புறம் வந்து பூசு வேலை. இந்த ஒரு வீடு கம்ப்ளீட் ஆகிடும். இதோ இங்கே புடி செவுரு வைக்கணும் கொஞ்சம். இது மட்டும்தான் இருக்குது. இது இங்கேருந்து இந்த வீட்டுக்கு இது வரைக்கும் தான் வைக்கணும். இதோ அதுக்கப்புறம் இதெல்லாம் கட்டாத வீடு. இப்போ இதை மட்டும்தான் கட்டிகிட்ருக்கோம். இந்த இருக்குது பாருங்கள் செங்கல். இந்த செங்கல்லாம் கூட நான் நாங்களே ரெண்டே பேரும் மேலே ஏற்றி வச்சிட்டோம். இந்த இந்த விரல் இல்லாமல் இந்த நாலு விரல்லையே செஞ்ச வேலை இது. அது அந்த மாதிரி எதிர் வீட்டில் இருக்குது பாருங்கள் கூண்டு, அந்த மாதிரி இது கட்ட வேண்டியது. ஒரு வருஷம் ஆகுது. அதனால் இன்னும் அந்த வலி வந்து இந்த அந்த விரல்லேருந்து தெரியுதா? இதோ நசுங்கி போன விரல். முள் இது ஏன் போடுறேன்னா, ரோஜா செடி வச்சுருக்கவங்க ரோஜா முள் வந்து சாதாரணமாக சின்னதாக இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த முள் குத்தி ஒரு வருஷமாக இந்த விரல் வந்து எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியல. சாப்பாடு கூட இப்படி தான் அள்ளி சாப்பிட்றேன், எந்த வேலையும் இப்படி தான் செய்கிறேன். இந்த விரல் மடக்க முடியாததுனால அப்படியே மறுத்து போகுது, வலிக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு நம்ம தான் செய்யணும்னு செய்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி கூலி வேலை செஞ்சு கூட நம்ம வாழணுன்னா வாழலாம். உழைக்கிறவங்க சோம்பேறியாக இருக்கவே கூடாது. சோம்பேறிங்க தான் எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, எனக்கு அவங்க கொடுக்கல, எனக்கு இவங்க கொடுக்கலன்னு சொல்லிகிட்ருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேருமே, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. அதனால தான் வீட்டை இடித்து கூட மறுபடியும் கூட கட்டிகிட்ருக்கோம். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது நடந்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.